சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அன்பின் தேவனும் ஆறுதலின் நாயகரும் நம்மையெல்லாம் எப்பொழுதும் மறக்காமல் தம்முடைய கைகளை வரைந்து வைத்து நம்முடைய மனதிலே பதிய வைத்து நினைத்து கொண்டிருக்கிறவருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமை இரட்சகர், நம்முடைய ஆண்டவர், உலகத்தின் இரட்சகர், நம்மை நேசிக்கிறவர் இயேசு ராஜா அவருடைய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மனம் தளர்ந்து போனவர்களாக அல்ல, மனம் உடைந்து மனம் முறிந்து வாழ்கிறவர்களாக அல்ல, மனம் மகிழ்ந்து வாழ வேண்டும். மன நிறைவை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர் கொடுக்கிற சந்தோஷத்தை எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்கிறவர்களாக இருந்து அது ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுகிறதா இருக்க வேண்டும் என்ற வார்த்தையின் வெளிச்சத்தோடு கூட இந்த நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்த ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி என்ற வார்த்தையை பார்க்கிறோம். ஞானம் என்பதற்கான விளக்கத்தை சொன்ன இப்பொழுது இந்த தெளிவு என்பதற்கு சரியான காரியம் ஆங்கிலத்தில் இருக்கிறபடி பார்த்தா வெளிப்பாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்பாடு என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, நம் மேலே மூடிக்கொண்டிருக்கிற மறைத்து கொண்டிருக்கிற திரையை விளக்குவது அல்லது திரையை அகற்றுவது என்ற அர்த்தமாகும். அப்போ இந்த வெளிப்பாடு என்ற காரியம் வருகிற பொழுது திறந்த முகமாய் என்ற இந்த வார்த்தை வேறு எந்த விதத்திலும் கொடுக்கப்பட முடியாத ஒரு குறிப்பை நமக்குள்ளாக ஆவியானவர் கொடுக்க வேண்டும் என்பது அந்த ஜெபத்துடைய குறிப்பாகும். வெளிப்பாட்டை அளிக்கிற ஆவி வேறு முயற்சியினால, பல நபர்களை வந்து சொல்லிக் கொடுக்கறனால, பல கொடுக்கிற பயிற்சிகளால், பலர் கொடுக்கிற பல விதமான ப்ரோக்ராம் வச்சு கற்றுக் கொடுத்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யனால வருகிற ஒரு அறிவல்ல தேவன் அறிகிற அறிவு. தேவனே நமக்குள்ள மறைத்து கொண்டிருக்கிற திரையை அகற்றி தம்மை குறித்த அறிவை தம்முடைய வார்த்தைக்குள்ளே கொண்டு வருவார். பாருங்களேன், இது ஆவியானவர் மாத்திரமே கொடுக்கப்பட முடியும், வேறு எந்த விதத்திலும் பெற்றுக்கொள்ளப்பட முடியாது. அப்படியே நாம் வளருகிற பொழுது இந்த காரியங்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தேவன் ஆவியானவரை கொண்டு கொடுக்கிற இந்த அறிவுக்கும் படிப்பது, ஆராய்ச்சி செய்வது, பலவிதமான பள்ளி கல்லூரிகளில் போய் காரியங்களை கற்றுக்கொள்வது என்பது இது போன்ற காரியங்கள் நமக்குள்ளே ஒரு மூளை அறிவை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் ஆவியானவர் கொடுப்பதா வெளிப்பாட்டு அறிவாக வரும். அது நம்முடைய ஆவிக்குள்ளே வருகிற வெளிப்பாடு. அந்த ஆவி நம்முடைய இருதயத்துக்குள்ளாக ஆவியானவர் திறக்கிற ஒரு காரியத்தின் அபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்படுதல் என்ற காரியமாக வெளிப்படையாக்கப்படுதல் அல்லது அந்த அதுக்கேற்ற சூழலை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்பதை இந்த வசனம் குறிக்கிறது. இந்த காரியத்தை நான் பார்க்கிற பொழுது ஆவியானவர் அந்த அட்மாஸ்பியரை நமக்குள்ளாக அந்த வெளிச்சத்தை த திரை அகற்றுகிறது போன்ற ஒரு காரியம், நமக்குள்ள ஒரு வெளிச்சம் வருகிறது, ஒரு புரிந்து கொள்ளல் வருகிறது, ஒரு வெளிப்பாடு என்று சொல்லி நாம் அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? இது இன்றைக்கு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவை. வேதத்தை வழக்கமாக வாசிக்கிறது, ரெகுலராக ப்ரோக்ராம் வாசிக்கிறது, வருஷம் ஒரு முறை நான் திரும்ப திரும்ப வாசித்து முடித்தேன் என்று ப்ரோக்ராம் இட்டு வாசித்து முடிப்பது என்பதில் நின்றுவிடக்கூடாது. அவைகள் எல்லாம் நம்ம எதுக்கு நடத்தணும்? இந்த வெளிப்பாட்டின் ஆவி.
திரை அகற்றப்பட்டு புரிந்து கொள்வதற்குள்ள வருகிற அந்த வெளிச்சத்தை பெறுகிற ஒரு தேவனுடைய அறிவை நமக்குள்ளாக கொண்டு வருகிற அந்த காரியம் நடப்பதற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற ஏக்கத்தோடு கூட நீங்கள் நிற்பீர்களானால் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஜெபம் நமக்கும் பொருந்தும், உங்களுக்கும் அது பதில் கொடுக்கிறதா இருக்கும். ஞானத்தை கொடுக்கிற, வெளிப்பாட்டை கொடுக்கிற அந்த ஆவி, அந்த அபிஷேகம் ஆவியானவராலே நமக்குள்ளே கொண்டு வரப்பட்டு நாம் பெற்றுக்கொள்கிற காரியம் நமக்குள்ளே ஒரு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஏக்கத்தோடு கேளுங்க. ஆவியானவரே, எனக்குள்ள இந்த திரையை அகற்றி என் இருதயத்துக்குள்ள இந்த காரியங்கள் அப்படியே தெரிய வருகிற காரியத்தை உண்டாக்குங்கன்னு சொல்லுங்க. அற்புதமான காரியங்களையும் ஆறுதலுக்கு ஏதுவான வார்த்தைகளையும் அன்பின் சமூகத்தை எங்களுக்குள்ளாக கொண்டு வருகிற அப்பா, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உம்மிடத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு இந்த ஜெபத்துக்குரிய அடையாளங்கள் பதிலாய் வருவதை பார்க்க வைப்பீராக. ஞானம், தேவனுடைய அறிவை குறித்த பரந்த ஒரு விரிந்த புரிந்து கொள்ளுதல், வெளிச்சம், வெளிப்பாடு, திரை அகற்றப்பட்டு எங்கள் இருதயமானது தேவனுடைய காரியங்களை நன்றாக பார்க்கிறது. திறந்த முகமாய் நான் பார்க்கிறது போல பார்க்கிறேன் தேவனை குறித்து சொல்கிற காரியங்கள்லாம் உடைய பிள்ளைகளும் சாட்சியாய் சொல்ல வளர விடுதலைக்கும் மறுரூபத்துக்கும் வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.